உங்கள் சிவாவின் A to Z.
சொந்தங்களே, சிவாவின் யூடியூப் சேனல். நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் ஏற்படக்கூடிய நம்முடைய பிரச்சனைகள், அதாவது கடந்த கால பிரச்சனைகள், கடனாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், அல்லது எதிரிகள் தொல்லையாக இருக்கலாம், குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் அடைய, மன அமைதி ஏற்படைய என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது? கோயிலுக்கு போகிறதுனால நடக்குமா, அல்லது இதை பரிகாரம் நடக்குமா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எது முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணங்களை வச்சு தான் வாழ்க்கையிலேயே அடுத்தடுத்து கொண்டு போக முடியும். நீங்கள் எண்ணங்களை எப்படி, நிறைய பேர் எண்ணங்களை பற்றி சொல்கிறாங்க, அந்த எண்ணங்களை எப்படி மேம்படுத்துவது, எப்படி அந்த எண்ணங்களை வந்து சரிப்படுத்துறது, இது எண்ணங்கள் மூலமாக நம்ம பயிற்சியாக உண்மையிலேயே நம்ம எண்ணங்கள் மூலமாக சரி பண்ண முடியுமானா சரி பண்ணலாம். கடந்த காலங்களில் எவ்வளவு சூழ்நிலைகள் மோசமான ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட கண்டிப்பாக ஒரு பயிற்சியின் மூலமாக நேர்மறை எண்ணங்கள் மூலமாக பண்ண முடியும். என்னுடைய வாழ்க்கையிலுமே கடந்த ஒரு 5 வருஷமாக இந்த தொடர்ந்து பயிற்சி பண்ணிட்டு வர்றேன். இந்த சூழ்நிலை மாற்றக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணங்களை நான் தினந்தோறும் மேம்படுத்துறதுனால என் வாழ்க்கை மிக அற்புதமாக மாறியிருக்கின்றது. என்னுடைய உடல் மாறியிருக்கின்றது, என் உள்ளம் மாறியிருக்கின்றது. இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இல்லை, எல்லா இடத்துக்கும் ஒரு ஆலோசகராக இன்னைக்கு இருக்கிறேன். அப்போ எப்படி சார் செய்கிறது? இதை பற்றி நீங்கள் விரிவாக நீங்கள் பண்ணால் என்னோடய ஃபோனில் தொடர்பு கொள்ளலாம். இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருடைய விஷயம் வந்து நான் நிம்மதியாக வாழணும், கடன்லேருந்து விடுபடணும், நோயிலேருந்து விடுபடணும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்காக நிறைய போகிறோம். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளை நாமே அழிச்சுக்கிறோம். அதனால் இனிமேல் நம்ம வரக்கூடிய சந்ததியினருக்கு நம்முடைய தலைமுறை சூப்பராக இருக்கணும்னா நம்மளுடைய எண்ணங்கள் சரியாக வச்சுக்கணும். எப்படி சார் எண்ணங்களை மேம்படுத்துறது? இப்போ முதல் விஷயமாக இந்த எண்ணங்களை மேம்படுத்துறதுங்கிறது வந்து முதல் அடிப்படையான விஷயம். காலை அதை பற்றி 4:30 to 6 மணி வரைக்கும் நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் எந்திரிச்சாகணும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் யூனிவர்ஸுங்கிறது இந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அது என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கணும். அது நல்லதை மட்டுமே, அதுக்கு வந்து நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. அப்போ முதல் விஷயம் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய எல்லாரும் மாறணும். அதாவது உங்களுடைய குடும்பம் மாறணும், உங்களுடைய உடல் மாறணும், உள்ளம் மாறணும், எல்லாத்தையும் மேம்படையணும். அதுக்கு என்ன செய்யுது பார்த்தோன்னா, முதல் விஷயம் இந்த காலை 4:30 மணிக்கு நீங்கள் எந்திரிக்கணும். அந்த பயிற்சி தொடங்கணும். உங்களுக்கு குளிச்சுட்டும் சரி, அல்லது ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அந்த உங்களுக்கு இஷ்ட தெய்வம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் முன்னாடி உட்கார்ந்துட்டு, நான் கண் விழித்ததற்கு இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு நன்றி. அதுக்கப்புறம் உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், தாய் தந்தை, குருவுக்கு இதெல்லாம் ஒரு நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் நம்முடைய உங்களுடைய உடல் உள்ளத்துக்கு செம்மைப்படுத்த வேண்டும். அதற்கு மன ரீதியான ஒரு பயிற்சி தினந்தோறும் 1 மணி நேரம் கொடுத்தாகணும். மன ரீதியான பயிற்சி. அப்போ அது மன கொடுக்கும் பொழுது, அந்த பயிற்சி கொடுக்கும் பொழுது, அதுக்கப்புறம் தினந்தோறும் உங்களுக்கு ஒரு காலை 4 to 6 மணிக்கு மன ரீதியான பயிற்சி கொடுக்கணும். அதன் பிறகு 1 மணி நேரம் உடலுக்கு கொடுக்கணும். யோகாவாக இருக்கலாம், உங்களுக்கு வாக்கிங்காக இருக்கலாம், ஏதோ ஒரு கொடுக்க வேண்டும். அப்போ தினந்தோறும் நம்ம முதல்ல உடலுக்கு உள்ளத்துக்கும் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத தெரிய வேணும். அப்போ ஒரு எப்படி மாற்றுறது? நீங்கள் கடந்த காலங்களில் யாரையாவது உங்களுடைய தலைமுறை, உங்கள் அப்பாவோ தாத்தாவோ யாரையாவது சண்டை போட்டுருவோம், பேசியிருப்போம். நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது காலேஜ் சண்டை போட்டிருப்போம், பேசியிருப்போம். அவங்களெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, என்ன திட்டினாலும் நீங்கள் மன்னிக்க பழகணும், அதை பற்றி மறக்க பழகணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட உறவுகள் என்ன இருந்தாலும், எவ்வளவு மோசமான பிரச்சனை இருந்தாலும், அது கோர்ட்டு கேஸ்னால் கூட அவங்க மன்னிக்க பழகுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலகட்டத்திலையும், உதாரணத்துக்கு நீங்களே தப்பே செஞ்சுருக்க மாட்டீங்க. சில சூழ்நிலைகளில் வந்து அலுவலகத்திலேயோ எதிரிகளோ எதையோ நடந்திருக்கும். அதுக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸாக ஒரு பொறுப்பு ஏற்றுக்கிறீங்க. அடுத்தவர் மேலே அந்த பழியை என்றைக்கும் சொல்லாதீங்க. நான் அந்த பொறுப்பு என்னால் தான் அப்படின்னு ஏற்றுக்கிறேங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன பணம் வேண்டும், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும் அப்படிங்கிறத உங்கள் ஆழ் மனதில் காலை ஒரு 3 தடவை சொல்லுங்கள், மதியம் 3 தடவை சொல்லுங்கள், இரவு 3 தடவை சொல்லுங்கள். உதாரணத்துக்கு எனக்கு வந்து ஒரு நாளைக்கு 5000 வேணும் அல்லது 10,000 வேணும். அதுக்கு உண்டான ஒரு செயல் திட்டத்தை நீங்கள் கொடுக்கணும். அதே போல் என்ன செயல் திட்டம்னா, அது தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா எந்த துறையாக இருக்கலாம், அதுக்கு ஒரு செயல் திட்டம் கொடுக்கணும். அப்போ இந்த செயல் திட்டம் என்ன செய்யும்னா, தினந்தோறும் தினந்தோறும் செஞ்சுட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு நாள் இல்லை, தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கும் பொழுது அது ரிட்டனாக எழுதி பார்க்கலாம். அப்போ நமக்கு என்ன செய்யணும் பார்த்தோன்னா, எவ்வளவு ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் மாறக்கூடிய சந்தர்ப்பம் வரும். அப்போ தொடர்ந்து இந்த ஆழ் மனதில் இந்த பயிற்சி அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய அதாவது காஞ்சி பெரியவர் சொல்லியிருக்கோம், ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே வந்துகிட்டே இருக்கோம். அப்போ அடுத்து பகை கடிதல், இது ஒவ்வொன்றா சொல்லுவோம். அதாவது எதிரிகள் தொல்லை, இதெல்லாம் தனித்தனியாக சொல்லிட்டு வரேன். இது அடிப்படையான பேஸ், சரிங்களா? உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக ஒரு லைவ் வீடியோ போட போகிறேன். கண்டிப்பாக எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும், சரிங்களா, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் மாற்றக்கூடிய வல்லமை எதுக்கு இருக்குன்னா நம்முடைய இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டு.
அது எந்த மதமாக இருக்கலாம் வச்சுங்களேன். அதனால் தயவு செய்து எண்ணங்கள் மூலமாக அது நோயாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், உடலாக இருக்கலாம், பிரிந்த உறவுகளாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனை ஏதுவாக சரி பண்ணக்கூடிய ஒரே விஷயம் எண்ணங்கள். அதனால் கண்டிப்பாக இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட கீழே அந்த ஃபோன் நம்பருக்கு எதுனாலும் எனக்கு கூப்பிடுங்க. அந்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் ஒரு வழிகாட்டியாக இருக்கேன். நன்றி, வணக்கம்.